بسم الله الرحمن الرحيم.
ولقد ضربنا للناس في هذا القرآن من كل مثل لعلهم يتذكرون.
நாம் இந்த குரானில் மக்களுக்கு விதவிதமான எடுத்துக்காட்டுகளை கொடுத்திருக்கின்றோம், அவர்கள் விழிப்படைய வேண்டும் என்பதற்காக.
وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون.
மேலும் இரவு அவர்களுக்கு மற்றும் ஒரு சான்று ஆகும். அதிலிருந்து நாம் பகலை அகற்றிவிடும்போது அவர்கள் மீது இருள் சூழ்ந்து கொள்கின்றது. புவியின் குறிப்பிட்ட ஒரு இடத்தில் சூரிய ஒளி இல்லாதிருக்கும் காலப்பகுதி இரவு எனப்படும். இருள் சூழ்ந்திருக்கும் நேரமே இரவு. இது சூரியன் மறைவுக்கும் அடுத்த உதயத்திற்கும் இடைப்பட்ட காலமாகும். ஒரு இரவும் ஒரு பகலும் கொண்டது ஒரு நாளாகும். பறவைகள் அனைத்தும் இரை தேடி முடித்து தமது கூடுகளை நோக்கி வந்து அடையும் நேரம் இரவு. தமது வேலைகளில் கடுமையாக உழைக்கின்ற மனிதர்கள் ஓய்வெடுக்கும் நேரம் இரவு. வாழ்வின் பக்கங்களுக்கு பகல் எவ்வளவு முக்கியமோ அத்தனை சமமாக இரவும் முக்கியம். இரவில் தூங்கும்போது கிடைக்கும் சுகமும் இனிமையும் பகலில் உறங்கும்போது நமக்கு கிடைப்பதில்லை. எவ்வளவுதான் பகல் நேரத்தில் தூங்கினாலும் அந்த தூக்கம் இரவு நேர தூக்கத்திற்கு ஈடாக முடியாது.
இரவு என்பது பெரும்பாலான உயிரினங்களுக்கு ஓய்வு பெறும் தருணமாக இருப்பதை பார்க்கலாம். இருள் போர்வையை, இரவு போர்வையை போர்த்தி கொண்டு பெரும்பாலான உயிரினங்கள் உறங்கச் சென்று விடுகின்றன. அதுபோல மனிதனும் உறங்கச் சென்று விடுகின்றான். உறக்கம் என்பது மனிதனுக்கு இன்றியமையாதது. மனிதன் உறங்காமல் வேலை செய்ய முடியாது. உறங்கி எழுந்தால்தான் அவன் மறுபடியும் ரெஜுவினேட் ஆகி மறுபடியும் திறனோடு ஆற்றலோடு வேலை செய்ய முடியும். உறக்கத்திலே ஏதோ நாமெல்லாம் நினைத்து கொண்டிருப்போம், எல்லாமே அடங்கி போய்விடுகின்றது என்று. ஆனால் மூளை வேலை செய்து கொண்டு தான் இருக்கும். மூளை, இருதயம், நுரையீரல் போன்றவையெல்லாம் வேலை செய்து கொண்டு தான் இருக்கும். இங்கே என்ன நடக்கிறது என்று சொன்னால், உறங்கச் செல்லுகின்ற போது N1 என்று சொல்லக்கூடிய ஒரு ஆரம்ப நிலை உறக்கத்திற்கு மனிதன் செல்லுகின்றான். அதன் பின்பு சற்று ஆழமாக N2 என்ற ஸ்டேஜுக்கு செல்லுகின்றான். அந்த ஸ்டேஜில் அவனுடைய உடல்களெல்லாம் இயங்காது, தசைகள் வேலை செய்யாது, மசில்ஸ் இவையெல்லாம் வேலை செய்யாது. ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பான். அவனை எழுப்புவது கடினமாக இருக்கும். எக்ஸ்டர்னல் ஸ்டிமுலை, அதாவது வெளி உலகிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த சமிக்கைகள் அவனுக்கு கேட்காது. அதை தாண்டி N3 என்ற ஸ்டேஜுக்கும் செல்ல முடியும். ஆக இந்த N2 ஸ்டேஜில் என்ன நடக்கிறது என்று பார்த்தால், மூளை என்ன செய்கிறது என்று பார்த்தால், அவனுடைய ஞாபகங்கள், நினைவுகளை எல்லாம் ஃபைலிங் செய்கின்றது. நம்முடைய கம்ப்யூட்டர் பாஷையிலே சொல்ல வேண்டும் சொன்னால் டீஃப்ராக்மெண்டேஷன் என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோல ஒரு டீஃப்ராக்மெண்டேஷன் ப்ராசஸ் நடக்கின்றது. தேவையில்லாத தகவல்கள் எல்லாம் அழிக்கப்படுகின்றது, டெலீட் செய்யப்படுகின்றது. இவையெல்லாம் அந்த N2 ஸ்டேஜில் நடக்குது. உறங்கச் செல்லுகின்ற போது இருள் வந்த உடனேயே மெலட்டோனின் என்று சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோன் பீனியல் கிளாண்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்திலிருந்து சுரக்கின்றது. அதன் மூலமாக தான் மனிதனுக்கு உறக்கம் வருகின்றது. இவையெல்லாம் மனிதன் சீராக இயங்குவதற்கும் சீராக செயல்படுவதற்கும் பகல் பொழுதிலே புத்துணர்ச்சியுடன் அவன் வேலை செய்வதற்கும் உதவி செய்கின்றது. அவனுடைய மனநலம், மூளை நலம் இவற்றையெல்லாம் பாதுகாக்கின்றது. அந்த N3 stage ஸ்லீப்பில் போகின்ற போது இருதய துடிப்பு, மனிதனுடைய வெப்பநிலை இவையெல்லாம் குறைக்கப்படுகின்றது. அதன் மூலமாக அந்த இருதயம், நுரையீரல் போன்றவையெல்லாம் தன்னை மறுசீரம் புத்துணர்ச்சி பெறுவதற்கு அது உதவி செய்கின்றது. இவையெல்லாம் இருந்தால்தான் மனிதனால் சீராகவும் நல்லபடியாகவும் இந்த உலகத்திலே வாழ முடியும். அதற்காகத்தான் இந்த இரவு அமைக்கப்பட்டிருக்கின்றது. அமைதி பெறும் நேரமாக, ஓய்வு பெறும் நேரமாக இரவு அமைக்கப்பட்டு இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள.
فصلناه تفصيلا.
பாருங்கள், நாம் இரவையும் பகலையும் இரு சான்றுகளாய் அமைத்துள்ளோம். இரவு எனும் சான்றினை ஒளியற்றதாய் ஆக்கினோம், பகல் எனும் சான்றினை ஒளிரக்கூடியதாய் செய்தோம். இதன் மூலம் நீங்கள் உங்கள் இறைவனின் அருட்கொடையை தேட வேண்டும். மேலும் மாதங்கள், ஆண்டுகளின் எண்ணிக்கையையும் கணக்கையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இவ்வாறு ஒவ்வொன்றையும் மிக தெளிவாக நாம் வகைப்படுத்தி வைத்துள்ளோம். இரவு பகல் மாறி மாறி வருவது நமது அன்றாட வாழ்க்கையின் ஒரு தொடர் நிகழ்வாக இருக்கிறது. ஆனால் இது எவ்வாறு தொய்வின்றி நிகழ்கிறது, இதை இயக்குபவன் யார் என்ற சிந்தனை மிக குறைவாகவே நமக்கு வருகிறது. சூரியனும் பூமியும் முழு பிரபஞ்சமும் படைத்த ஒரே இறைவனின் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற காரணத்தினால் நிர்ணயிக்கப்பட்ட கால வரையறையில் இரவும் பகலும் மாறி மாறி வருகிறது. இரவு அமைதி பெறவும் பகல் உழைப்பதற்காகவும் இறைவன் கொடுத்திருக்கின்றான். களைப்பு நீங்க இரவு வருகிறது, புத்துணர்ச்சியுடன் பணி செய்ய பகல் வருகிறது.
وهو الذي يحيي ويميت وله اختلاف الليل والنهار أفلا تعقلون.
அவனே வாழ்வளிக்கின்றான், மரணமடையச் செய்கின்றான். மேலும் இரவு பகல் மாறி மாறி வருவது அவன் கட்டுப்பாட்டிலேயே உள்ளது. இவையெல்லாம் உங்கள் அறிவுக்கு புலப்படவில்லையா என்ன? வாழ்க்கையும் மரணமும் இரவும் பகலும் அனைத்தையும் அடக்கியாளும் ஒரே இறைவனின் கட்டுப்பாட்டில் மட்டும்தான் இருக்கிறது என்பது புலப்படவில்லையா? உண்மையை அறிய இந்த அத்தாட்சிகள் போதுமானதாக இல்லையா என்ன? குர்ஆன் நம்மிடம் கேட்கும் இரண்டாவது கேள்வியை பாருங்களேன்.
قل أرأيتم إن جعل الله عليكم الليل سرمدا إلى يوم القيامة من إله غير الله يأتيكم بضياء أفلا تسمعون.
நபியே, இவர்களிடம் கேளும், நீங்கள் என்றேனும் சிந்தித்ததுண்டா? அல்லாஹ் இரவை உங்கள் மீது மறுமை நாள் வரை நிரந்தரமாக்கியிருந்தால் அல்லாவை தவிர வேறு எந்த கடவுளால் தான் உங்களுக்கு ஒளியை கொண்டு வர முடியும்? நீங்கள் செவியேற்பதில்லையா? தொடர் இரவு, நாளை சூரியன் உதிக்கவில்லை, பகலை கொண்டு வருபவன் யார்? யாரிடம் இந்த வல்லமை இருக்கிறது ஏக இறைவனைத் தவிர? என்ன, நீங்கள் செவியேற்பதில்லையா என்ற கேள்வி நம்மை தட்டி எழுப்ப போதுமானதாக இல்லையா? அத்தாட்சிகள் பரந்து விரிந்திருக்கின்றன. உண்மையை விளங்க முன்வரும் அனைத்து உள்ளங்களுக்கும் இவை போதுமானதாக இருக்கின்றன.